வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம், சின்டனி சோலார். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்து இந்த சைட்டு இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது மதுரையிலேருந்து மேலூர் போகிறதுக்கு முன்னாடியே, மேலூர் ஊருக்குள்ளே இறங்குறதுக்கு முன்ன இறங்காமல் நேராக போய் ரைட் சைடில் பார்த்தோன்னா ஒரு சின்ன ஒரு கமர்ஷியல் கடை இருக்கும். அது தாண்டோடனே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம சோலார் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு மூ மூணு ஹெச்பி நானூறு அடிக்கு மோட்டர் மாட்டி கொடுத்துருக்கோம். ஒன்றரை இன்ச்சு டெலிவரி. நானூறு அடியிலேருந்து நல்ல ப்ரெஷர் இருக்குது. அதை நீங்கள் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. நல்ல அவுட்புட்டு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் ரெண்டரை ஏக்கர் கிட்ட தண்ணி பாய்ச்சறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. ஃபுல்லாக பைப் லைன் புதைச்சி தேவைக்கு தகுந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுக்கிறாங்க. நல்ல நானூறு அடியிலேருந்தே நல்ல ப்ரெஷர் பார்க்க முடியுது. கண்டிப்பாக ஏசி மோட்டரில் மட்டும்தான் எந்த ஒரு அவுட்புட் எதிர்பார்க்க முடியும் இவ்வளோ ஆழத்தில் இருந்து. பிஎல்டிசியில் கண்டிப்பாக முடியாது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பிஎல்டிசி ரேட்டு கம்மியாக இருக்குன்ட்டு அதில் போயிடுறாங்க. மாட்டினதுக்கப்புறம் தான் அது தெரியுது. கடைசியில் அவங்க அதை மாட்டிக்கிறாங்க. மோட்டர் தூக்க இறக்கி தூக்க இறக்கி இதே ப்ராப்ளம் ஆயிடுது. நிறைய பேர் மாட்டினதுக்கப்புறம் நம்ம கால் பண்ணி அதை டிசி மோட்டர் எடுத்துகிட்டு ஏசி மோட்டர் மாட்ட சொல்லியிருக்காங்க. அதுவும் நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது அதனால தான் வீடியோவில் நம்ம நிறைய சொல்கிறது, பிஎல்டிசி பக்கம் போகாதீங்க, பட்ஜெட் கம்மியாக தான் இருக்கும். பட் ஆனால் வருஷம் வருஷம் தூக்கி தூக்கி உங்களுக்கு மோ மோட்ரு சர்வீஸ் பண்ணுறதுக்கும் சரி, தே தூக்குறதுக்கு இறக்குறதுக்கு லேபர் சார்ஜ் சரி, நீங்கள் ஓயாமல் செலவு பண்ணிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஏசி மோட்ரு மாட்டுங்க, எத்தனை வருஷம் ஆனாலும் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக இருங்க. நன்றி, வணக்கம்.